சிறப்பு ரயில்களால் சொந்த ஊர்களுக்கு எளிதாக செல்லும் பொதுமக்கள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ரயில்வே பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
தித்திக்கும் தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள நிலையில் பண்டிகையை கொண்டாடுவதற்காக பெரும்பாலானோர் சொந்த ஊருக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். பொதுமக்களின் தேவையை கருத்தில் கொண்டும் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையிலும் தெற்கு ரயில்வே தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கேரள மாநிலத்தை தமிழகத்துடன் இணைக்கும் முக்கிய சந்திப்பாகவும் வட மாநிலங்களை தமிழகத்துடன் இணைக்கும் முக்கிய வழித்தடத்திலும் சேலம் ரயில்வே கோட்டம் அமைந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே அக்டோபர் 16ஆம் தேதி முதல் அக்டோபர் 22ஆம் தேதி வரை 147 சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. கேரளா செல்லும் வழித்தடத்திலும் வட மாநிலங்களுக்கான ரயில் வழித்தடத்திலும் அதிக அளவில் ரயில்கள் வந்து செல்வதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சேலம் ரயில்வே பாதுகாப்பு படையினர் எடுத்து வருகின்றனர். சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட சேலம், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே காவல் ஆய்வாளர் முருகன்.
க்ரௌட் கண்ட்ரோல் வந்து லைன் கியூ பண்ணி ஃபார்ம் பண்ணுறோம், பக்கம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். எங்கெங்கே கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ, எந்தெந்த வண்டிக்கு கூட்டம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் ரயில்வே காவலாளர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்து அவர்களை கூட்ட நெரிசலை தவிர்த்து அவர்களை நல்ல முறையில் அவர்களை பயணம் செய்வதற்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம்.
பட்டாசு உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களை யாரேனும் எடுத்து செல்லாத வகையில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தொடர் சோதனை செய்து வருகின்றனர். ரயில் பெட்டிகளில் பயணிகளை சந்தித்து பாதுகாப்பு நடைமுறைகளை தவறாமல் பின்பற்றுமாறும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். சேலத்தை மையப்படுத்தி சேலம், நாமக்கல் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் கேரளாவைச் சேர்ந்த மாணவ மாணவியர் ஏராளமானோர் கல்வி பயின்று வருகின்றனர். தென்னக ரயில்வே அறிவித்துள்ள சிறப்பு ரயில்கள் சொந்த ஊருக்கு செல்லும் மாணவ மாணவியருக்கு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தியுள்ளது. பண்டிகையை சொந்த ஊரில் கொண்டாடும் வகையில் எந்தவித சிரமமின்றி செல்ல சிறப்பு ரயில்கள் பேருதவியாக இருப்பதாக மாணவியர் தெரிவித்தனர்.
ദീപാവലി ഹോളിഡേയ്സിനാണ് ഞങ്ങൾ നാട്ടിൽ പോകുന്നത്. ഞങ്ങൾക്ക് വരുമ്പോൾ തന്നെ ട്രെയിൻ കിട്ടുന്നുണ്ട്. അതിനൊരു ബുദ്ധിമുട്ടുമില്ല. വീട്ടിൽ പോകാൻ നന്നായിട്ട് യൂസ്ഫുൾ ആവുന്നുണ്ട്.
ഇവിടെ നാമക്കലിൽ പഠിക്കുന്ന. എൻ്റെ സ്വന്തം ഊരെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ കേരളയിലെ കായംകുളം. അപ്പം ഇവിടുത്തെ സ്പെഷ്യൽ ട്രെയിൻ ഞങ്ങൾക്ക് ഭയങ്കര ഹെൽപ്ഫുള്ളാണ്. അതായത് ഈ ഫെസ്റ്റിവൽ ടൈമിൽ ഞങ്ങൾക്ക് ഭയങ്കര ഹെൽപ്ഫുള്ളാണ് ഇവിടുത്തെ ട്രെയിനുകളെല്ലാം. ഇവിടുത്തെ സർവീസെല്ലാം നല്ലതാണ്. അത്രയേ ഉള്ളൂ.
എൻ്റെ വീട് വരുമ്പോഴത്തേനും കേരളം കോട്ടയത്താണ്. പിന്നെ എനിക്കിങ്ങനെ ഇവിടെ ഹോളിഡേയ്സ് ലീവൊക്കെ വരുമ്പോഴത്തേനും ഇങ്ങനെ ഫെസ്റ്റിവൽ സമയത്തൊക്കെ സ്പെഷ്യൽ ട്രെയിനുകൾ വളരെ ഹെൽപ്ഫുൾ ആകാറുണ്ട്. അതായത് തിരക്കൊന്നും കൂടാതൊക്കെ പോകാനും ഒക്കെ ആയിട്ട് നല്ല സർവീസ് നല്ല താങ്ക്ഫുള്ളാണ്.
DD Tamil செய்திகளுக்காக சேலம் ரயில் நிலையத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.